அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ராசியின் அதிபதி கேதுவுடன் இணைந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதி மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய தனஸ்தான பாதிப்புகளை பெருமளவில் கட்டுப்படுத்தி நிறைந்த முன்னேற்றத்தை உச்சம் பெறக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவேதான் இனி ஆட்சி பலமும் உச்சமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக பதிவு செய்யலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள், நெருக்கடிகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கிறபடி கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். லாபத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் யோகத்தை பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு தனலாபம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் எந்த விதமான தொழில் மற்றும் பணிகளை மேற்கொண்டாலும் மிக பெரிய அளவிலான போட்டிகள் இல்லாமல் வெற்றிகளை குவிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிய தொழில் துவங்குதல், புதிதாக உத்தியோகத்தில் இணைதல் போன்ற புதிய அதிரடியான திருப்பங்களை உச்சம் பெறக்கூடிய ராசிக்கு சகாயமானவரான புதனின் அமைப்பால் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கல், கடன் சார்ந்த பிரச்சனைகள் போன்ற அனைத்திலும் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளை பதிவு செய்வதற்கான நல்ல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி இந்த தருணத்தில் நினைத்தபடியே இல்லத்தில் பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உத்தியோகத்தில் எதிர்பாராத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதால் இந்த தருணத்தில் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக பதிவு செய்யலாம். அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு தொழில் ஸ்தானத்திலும் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான நல்ல மாறுதல்கள் பெண்மணிகளுக்கு நிறைவாக உண்டு. பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு பெண்மணிகள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் புதன் அல்லது சனிக்கிழமைகளில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைவாக தேடி வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.